வணக்கம் சார்.
வணக்கம்.
நிறைய நீங்க தகவல் கொடுத்துருக்கீங்க. அதுல வந்து யானைக்கண் படத்தை பார்த்தா நல்லது, குதிரை வந்து வீட்டுல மாட்டி வச்சா நல்லது, இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. செலக்டிவா ஒரு 10 படங்கள், இந்த 10 படங்களை நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னா என்னென்ன படம்?
ஃபஸ்ட்டு விநாயகர், பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகர் படம் பார்க்குறது ரொம்ப சிறப்பு. அடுத்தது பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் பிள்ளையார்லேயே நிறையா பிள்ளையார் சொல்கிறேன், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. ஈச்சனாரி பிள்ளையார், மலைக்கோட்டை பிள்ளையார், பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய மணக்குள பிள்ளையார். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா பிள்ளையார் நீங்கள் படம் வைக்கிறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நம்பர் 1. நம்பர் 2 பார்த்துட்டிங்க முருகப்பெருமானுடைய படம். முருகர் உங்களுக்கு 6 படை வீடுகளில் எந்த முருகர் ரொம்ப பிடிக்குமோ அந்த முருகருடைய படம் வச்சுக்கிறது. ராஜ அலங்கார முருகனுடைய படம் நிறைய பேர் வைப்பா, அது ரொம்ப சிறப்பு. பத்மாவதி தாயாரோட பெருமாளுடைய படம் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. ரெண்டையும் சேர்த்து சொல்கிறேன், அப்போ 3வது படம் சொல்லிட்டேன். 4வது பார்த்துட்டேல் அப்படின்னு சொன்னால் சிவபெருமான், பார்வதி தேவி, முருகர், விநாயகப் பெருமான், சோமாஸ்கந்தர்னு சொல்லுவாள். அந்த படம் வைக்கிறது ரொம்ப நல்லது. அந்த படம் ரொம்ப விசேஷமான படம். ஆக விநாயகர் சொன்னேன், முருகர் சொன்னேன், தாயாரும் பெருமாளையும் பற்றி சொன்னேன். அடுத்தது பார்த்துட்டேன்னா சிவபெருமானை பற்றி சொல்லியிருக்கேன். 4 படத்தை சொல்லிட்டேன். 5வது படம் குபேரருடைய படம், இது 5th. 6வது குலதெய்வ படம், இதுதான் ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கணும். குலதெய்வ படம் 6வது படம். 7வது படம் பார்த்துட்டேன்னா லக்ஷ்மி தேவியோடைய படம். 8வது பார்த்தேன்னா சரஸ்வதி அம்பாளுடைய படம். 9வது பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது கோயில் இருந்தால் அந்த சுவாமியினுடைய படம் வச்சுக்கலாம். 10வது பார்த்துட்டேன்னா பழங்காலத்தில் உங்கள் வீட்டில் வைத்திருக்கக்கூடிய ஒரு படம் கண்டிப்பாக இருக்கணும். இந்த படங்கள்லாம் வீட்டில் வச்சுக்கிறது வீட்டில் அந்த பூஜா ரூமை மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும். அந்த பூஜை அறையை பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய தன்மைகளை கொடுக்கும்.
என்ன மாதிரி விஷயங்கள் சார் இந்த படங்களுக்கு நம்ம செய்யலாம்? அதாவது பூஜைகளா இருக்கட்டும், இல்ல நம்ம விரத முறைகளா இருக்கட்டும், இத்தனை படங்கள் வச்சிருக்கோம், நம்ம என்ன மாதிரி பின்பற்றலாம்?
அதாவது எப்போவுமே வியாழக்கிழமை வியாழக்கிழமை படத்தை தொடச்சணும், சந்தன குங்குமம் வச்சுக்கணும். அதே மாதிரி பார்த்துட்டேன்னா படத்துக்கு வந்து பூ போடுறது ரொம்ப விசேஷம். கட்டின பூ போட்டு, அதாவது வீட்டில் இருந்து பறித்து வந்து கட்டி பூ போடுறது ரொம்ப நல்லது. வாசனை புஷ்பங்கள் போடுறது ரொம்ப விசேஷம். அடுத்தது பார்த்திங்கன்னா விளக்கேற்றுறது. வெள்ளிக்கிழமை நாட்டில் மட்டும் 5 5 10 விளக்கு, அதாவது குத்து விளக்கு ஏற்றுறது. மற்ற நாள் இதழ் எப்போவுமே ஏற்றுற விளக்கை ஏற்றிக்கலாம். டெய்லி டைம் இருந்ததுன்னா அந்த சுவாமிகிட்ட நமஸ்கரணம் பண்ணி 2 ஜபங்கள் ஜபிச்சு 2 மந்திரத்தை சொல்கிறது ரொம்ப விசேஷம். அதேமாதிரி சாயந்தர பெண்கள் விளக்கேற்றுறது ரொம்ப சிறப்பை கொடுக்கும். வாரத்தில் ஒரு நாள் எல்லாத்தையும் அந்த பூஜை சாமானங்கள்லாம் கழுவி நல்லா சுத்தப்படுத்தி வச்சு வெள்ளிக்கிழமை நாள் சிறப்பு ஆராதனை பண்ணுறது, நைவேத்தியம் பண்ணுறது, டெய்லி நைவேத்தியம். எப்போவுமே நான் சொல்லுவேன், அவில்லாம் போட்டு வச்சுக்கோங்க. அந்த அவில் வந்து போட்டு வச்சு டெய்லி ஒரு கிணத்துல எடுத்து நைவேத்தியம் பண்ணி அது குழந்தைகளுக்கு கொடுங்கோ, பட்சிகளுக்கெல்லாம் போடுங்கன்னு சொல்லுவேன். அந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்குங்க.
வாரத்துல 7 நாட்கள்ல எந்த நாட்கள் விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது, நல்ல பலன் கொடுக்கும்?
வியாழக்கிழமை, சனிக்கிழமை இந்த ரெண்டுமே மிகப்பெரிய பலத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான விரத பலன்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாட்கள் இது.
இப்ப இத்தனை படங்கள் நீங்க சுவாமி இறை படங்கள் சொல்லியிருக்கீங்க. இதே மாதிரி திருஷ்டிக்கான படங்கள்னா என்ன சார்? அதை எங்க மாட்டணும்?
பைரவர் யானைக்கண் படம் இது ரொம்ப விசேஷம். வீட்டு வாசலில் மாட்டலாம். அதுமாதிரி திருஷ்டி பிள்ளையார்னு இருப்பார், அதுவும் ரொம்ப சிறப்பான படம். பைரவர், நரசிம்மர், அதே மாதிரி யானைக்கண் படம், இதெல்லாம் திருஷ்டிக்கு ரொம்ப உகந்த படங்கள் வீட்டு வாசலில் வைக்கிறது.
இப்ப திருஷ்டிக்காக நம்ம படங்கள் மாட்டும் பொழுது அதை வந்து நம்ம பூஜை பண்ண முடியாது, இல்ல பூ வைக்கிறது கஷ்டமா இருக்கும் உயரத்துல இருக்கிறதால, இதற்கு வேற எதுவும் மாற்று வழிகள் இருக்கா?
சாம்பிராணி, தசாங்கம் சாம்பிராணி காமிக்கணும். அது ரொம்ப மிகப்பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அது வச்சா ரொம்ப நல்லது.
நீங்க சாம்பிராணி அப்படின்னு சொல்லும் பொழுது சாம்பிராணியில எந்தெந்த மாதிரி பொருட்கள் போட்டு நம்ம தூபம் காமிக்கிறது நல்லது?
எதிரி தொல்லை நீங்கிறதுக்கு பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் வெண்கடுகு போடுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வீட்டில் வந்து ஒற்றுமைகள் கூடி வரணும் அப்படின்னா தசாங்கம் போடுறது ரொம்ப விசேஷம். அதே போன்று பார்த்துட்டோம்னா வீட்டில் வந்து தெய்வீக தன்மைகள் இருக்கணும். பால் சாம்பிராணின்னு சொல்லுவாள், அதை போடுறது ரொம்ப விசேஷம். இப்படி ஒவ்வொரு காரண காரியத்துக்கு ஏற்றாற் போல் நம்ம வந்து இந்த சாம்பிராணி கூட ஆட் பண்ணிட்டு போய்க்கலாம்.
வீடு வந்து லக்ஷ்மிகரமா இருக்கணும்னா தினமும் இந்த வாசனை இருக்கணும்னா என்ன வாசனை சார்?
சந்தனம், மல்லி புஷ்பம், ரெண்டு வாசனை வீட்டில் செல்வத்தை அதிகரித்து கொடுக்கும்.
நம்ம வீட்டு வாசல்லையே திருஷ்டியை வந்து தடுத்து நிறுத்திடணும் அப்படின்னா முக்கியமா என்ன செய்யலாம்?
ஒரு அக்ஷதையை கலக்கி வச்சுக்கோங்க. அது சிகப்புலேயோ இல்லைன்னா மஞ்சள்லையோ அக்ஷதையை கலக்கி வச்சுக்கோங்க. வாசலில் டெய்லி ஓம் நரசிங்காய நமக, நரசிங்காயன ரெண்டு பக்கம் போட்டுருவோம். டெய்லி இதை காலையில் நேரத்தில் போட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் ஒர்க்கை பண்ணுங்க. எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது. அந்த வீட்டில் ஒரு பெரிய பவர்ஃபுல்லாக இருக்கும். சில பேர் வீட்டு வாசலில் எனக்கு செடி வைக்க முடியும்னா அந்த செடிகளை துவார பாலகராக நினச்சி அந்த செடியில் ஆவானம் பண்ணிட்டோம்னா போதும். அது உங்களுக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்கும். இது வரைக்கும் நீங்கள் எந்த யூடியூப்பில் அதை பார்த்துருக்க மாட்டீங்க. அது அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும். செடிகளில் துவார பாலகரை ஆவாகனம் பண்ணிடணும்.
என்ன மாதிரி செடிகள் சார் வாசல் நம்ம வைக்கலாம் வாசல் புறத்துல?
பொதுவாகவே இப்போ நிறையா பிளான்ட்ஸ் எல்லாம் நம்ம போன வாட்டி சொன்னோம், 5 பிளான்ட் 6 பிளான்ட்டெல்லாம் சொல்லியிருக்கோம். அதாவது எந்தெந்த இதெல்லாம் வைக்கலான்னு. இன்றைக்கி பார்த்துட்டோம் அப்படின்னா புது புது பெயர்கள்லாம் நமக்கு வந்திருக்கு இல்லையா? அது வாசலை பொறுத்தும் வீட்டை பொறுத்தும் மாறும். இன்டோர் அவுட்டோர் மாதிரி வீடு கிராமத்தில் இருக்கிறவா, வீட்டில் வந்து ஃப்ளாட்டில் இருக்கிறவான்னு பொறுத்து மாறுறது. மணி பிளான்ட் அந்த மாதிரி பிளான்ஸில் வந்து நம்ம வந்து வச்சுக்கிறது ரொம்ப நல்ல பலன்கள். Depends indoor and outdoor house பொறுத்து இருக்குது.
இப்ப நம்ம துளசி வைக்கிறோம் அப்படின்னா நித்திய பூஜை அவசியமா?
கன்ஃபார்மாக பண்ணணும். 100% சாயந்தரம் விளக்கேற்றணும், காத்தால தண்ணி ஊற்றணும், கண்டிப்பாக பண்ணணும். துளசி வழிபாடு பண்ணுறதுங்கிறது 100% வழிபாடு பண்ணாலே வாடிடும். இப்போ வழிபாடே பண்ணலைன்னா எப்படின்னு யோசிச்சு பாருங்க. கண்டிப்பாக பண்ணணும். அது துளசி அம்பாளுக்கு ரொம்ப மகத்துவம், முக்கியத்துவம்.
இப்ப மந்திரங்கள் தெரியலன்னா எப்படி சார் வழிபடலாம்?
அந்த துளசி தேவியே நம. இப்போது குழந்தைய வந்து செல்லமாக கூப்பிட்றதுக்கு நம்ம கற்றுக்கணுமா என்ன? ஒரு அம்மா வந்து ஒரு குழந்தைய கூப்பிட்றா, புது பாஷையெல்லாம் பேசுவான். இப்போ என் குழந்தை பிறக்கும்போது சின்னி ஜி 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 அஜுஜி இப்படிலாம் சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம் சொல்லுங்கள் பார்க்கலாம். நீங்கள் கூகுளில் கேட்டு பாருங்க, நீங்கள் எதுலையாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் கேட்டு பாருங்க. இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு பாஷை அது. அது அந்த குழந்தைக்கு அம்மாவுக்கும் குழந்தைக்கு அப்பாவுக்கும் மட்டும்தான் தெரியும். அதே மாதிரி தான் கடவுள்கிட்ட நீங்கள் கும்பிட்றதுக்கு சுவாமியினுடைய நாமத்தை சொல்லி கூப்பிட்டாலே போதும். முருகா, அப்பா, ஸ்கந்தா, கடம்பா, கார்த்திகை வேலா, வேலவா, வேலாயுதா, தண்டா, இது பண்ணி. இப்போ இதுக்கு எங்கே படிச்சிருக்கணும்? கிடையாது. மனசார வந்த நாமங்கள், மனசார சொன்ன வார்த்தைகள். அதனால் இந்த வார்த்தைகளே ஒரு பெரிய பலத்தை கொடுக்குங்க.
ரொம்ப அருமையான தகவல் சார். ஏன்னா இறை படங்கள்ல ஆரம்பிச்சு ஒவ்வொரு விஷயமா சாம்பிராணி போடுதல், திருஷ்டி எப்படி நம்ம வீட்டுக்குள்ளேயே வராம தடுத்து நிறுத்துறது அப்படிங்கிறது வரைக்கும் நிறைய தகவல் கொடுத்தீங்க. அதே மாதிரி துளசி வழிபாடுன்றது முக்கியமான வழிபாடு, அதுவும் எப்படி பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கீங்க. நன்றிகள் சார்.
ரொம்ப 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 நன்றி. எப்போவுமே ஒரு மாற்றத்தை நோக்கி நம்ம எதிர்பார்க்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம நம்பிக்கையோடு செய்கிறது உண்டு. அந்த மாதிரி நம்பிக்கையோடு வழிபடும் போது பெரிய பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நன்றி, நமஸ்காரங்கள்.